Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ஈஸியான sidedish recipe. Chapati, puri, idli, dosa, சாதம் எல்லாத்துக்குமே அருமையாக பிரமாதமாக இருக்கும். கண்டிப்பாக இது மாதிரி ஒரு முறை புதுசாக ஈஸியாக செய்து பாருங்கள். அதுக்கு வாணலில் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணீர் சூடு பண்ணியிருக்கேன். அதில் கால் கிலோ அளவுக்கு நல்லா பழுத்த தக்காளி அலசிட்டு அப்படியே முழுசாகவே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதோட மூணு வரமிளகாய் சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு ஆறு பூண்டு பல் உரிச்ச பூண்டு சேர்த்துக்கங்க. இதோட ஒரு கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் சேர்த்துக்கங்க. சேர்த்து ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் அப்படியே தக்காளியை தண்ணியிலே வேக விடுங்க. நல்லா தோல் பிரிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு வேக விட்டு எடுத்துக்கங்க. பூண்டு தக்காளி நல்லா வெந்தெடுத்து இப்போ தண்ணியிலேருந்து வடி வெட்டி எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கங்க. அது அப்படியே ஆறட்டும். ஆறின பிறகு நம்ம மிக்சர் ஜாருக்கு மாற்றி அரைச்சிக்கலாம். நல்லா ஆற விட்டுடுங்க. இதோட மேல் தோலெல்லாம் உரிக்க வேண்டியதில்லை, இதை அப்படியே சேர்த்து அரைச்சிக்கலாம். அதில் நான் முழுசாகவே தான் சேர்த்து வேக வச்சுருந்தேன். பாருங்கள், இது மாதிரி பிளேட்டில் மாற்றி ஆற விட்டுடுங்க. இப்போ மிக்சர் ஜார் எடுத்திருக்கேன். அதில் மூணு பத்தை தேங்காவை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் சோம்பு, சின்ன துண்டு பட்டை, ஒரு மூணு கிராம்பு சேர்த்துட்டு இதை நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த அளவுக்கு தேங்காய் அரைப்பட்ட பிறகு இதோட வறுத்த வேர்க்கடலை ஒரு அரைக்கப்பளவுக்கு சேர்த்துருக்கேன். ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கங்க, கரெக்டாக இருக்கும். அதையும் சேர்த்து நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த அளவுக்கு வேர்க்கடலையும் அரைப்பட்ட பிறகு இதோட நம்ம வேக வச்சு எடுத்து வச்ச தக்காளி, பூண்டு, வரமிளகா, கருவேப்பிலை எல்லாத்தையுமே சேர்த்துக்கங்க. நல்ல டிஃப்ரெண்ட்டான சுவையில் அருமையாக இருக்கும். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு தக்காளி வரமிளகாலாம் முழுசாக தெரியாத அளவுக்கு அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அப்படியே இருக்கட்டும். இப்போ தாளிக்கிறதுக்கு மண் சட்டியை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ இதோட ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கொஞ்சம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா வெங்காயம் இஞ்சி பூண்டு விழுதையும் நல்லா வதக்கிக்கங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்த பிறகு இதோட அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், நம்ம ஏற்கனவே வரமிளகாய் சேர்த்து அரைச்சிருக்கோம், அதனால் உங்கள் தேவைக்கேற்ப காரம் கூடுதலாகவும் கம்மியாகவும் சேர்த்துக்கலாம். முக்கால் டீஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். கூடவே அரை டீஸ்பூன் கரம் மசாலா பொடி, தேவையான அளவு உப்பு, ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து மசாலாவை நல்லா கலந்து விட்டுக்கங்க. இந்த அளவுக்கு கலந்த பிறகு இதோட ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றிக்கங்க. ஊற்றி நல்லா ஒரு கொதி வரட்டும். அப்படியே பிளேட் போட்டு மூடி வச்சுடுங்க. வெங்காயமும் வெந்து நம்ம சேர்த்த மசாலாவோட பச்சை வாசனை போகட்டும். இப்போ திறந்துட்டு பார்த்துக்கலாம். நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் தக்காளி விழுதை சேர்த்துக்கங்க. தேங்காய் வேர்க்கடலை தக்காளிலாம் சேர்த்து அரைச்சோம்ல, அந்த விழுதை சேர்த்துட்டு மிக்சர் ஜாரில் ஒரு அரைக்கப் அளவுக்கு தண்ணீர் விட்டு அலசி ஊற்றிக்கங்க. உங்களுக்கு கிரேவி எந்த அளவுக்கு திக்னஸ்க்கு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணீர் கூடுதலாகவோ கம்மியாகவோ சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. இந்த டைமில் உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தலைனா சேர்த்து கலந்துடுங்க. கலந்து இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் கொதிக்க விடுங்க. நல்லா கொதித்து வரட்டும். நல்ல மணமான சுவையான வேர்க்கடலை தக்காளி குருமா ரெடி. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செஞ்சிடலாம். நீங்கள் இதை காலையில் டிஃபனுக்கு செஞ்சாலே போதும், மதியம் சாதத்தோடும் சேர்த்து சாப்பிட்லாம். அருமையாக இருக்கும். நைட்டு டின்னருக்கும் சப்பாத்தி பூரியாக இருந்தாலும் சேர்த்து சாப்பிட்லாங்க. பிரமாதமாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.